அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதிய பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, தினசரி வாடிக்கையாளர்களாக பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நான் கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் எந்த மாதிரியான ஒரு வருஷம், எல்னினோ ஆண்டா இல்லை லானினா ஆண்டா அப்படின்ற மாதிரி பெரும் ஒரு பேச்சு பேசுபொருளாக போயிட்டுருக்கக்கூடிய இந்த நிலையில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்னினோவின் துல துவக்க காலம் என்பது எப்பொழுது, இந்த எல்னினோ வந்தால் நமக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கம் என்பது இந்தியாவாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்ற மாதிரியும் நம்ம இதை வந்து முழுமையாக வந்து பேச போகிறோம். கண்டிப்பாக எல்லாரும் இதை பற்றி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் எடுத்து பேசக்கூடிய ஒரு இதாக இருந்தாலும் நம்ம சேனலில் நாம் கொடுத்துட்ருக்க ஒரு வெதர் அப்டேட்ஸில் நாம் அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கப்படி இப்போது நான் இந்த இந்த வெதர் ஃபார்காஸ்ட்ன்றது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் நமக்கு எப்படி அமைய போகுது, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, ஆல் ஓவர் the இந்தியாவுக்கும் இந்த ரெயின்ஃபால் எப்படி கொடுக்க போகிறது, இல்லை ஒரு வின்டர் சீசனாக இருந்தாலும் சரி, இந்த கோடை காலங்கள் கோடை இடிமழை எப்படி வரப்போகிறது அப்படின்ற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக முழுமையாக கேட்கணும் அப்படின்ற மாதிரி நான் கேட்டுக்கிறேன். இப்போது இப்போ இருக்கக்கூடிய இந்த முடிவடையக்கூடிய வீக் லானினா செஷன் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒன்று, இந்த லானினா முடிவடையும் தருவாயில் இருக்கக்கூடிய நிலை என்பதே நமக்கு வந்து அதனுடைய தாக்கம் என்பதே தற்பொழுது இருக்கக்கூடிய நிலை என்பது பெரும்பாலான இடங்களில் ஒரு நடுக ஒரு குளிர் அமை குளிரலை வந்து இதற்கு முந்தைய காலகட்டங்களில் ஒரு மூன்று கா ஆண்டு காலங்களுக்கு முன்பாக இருந்த ஒரு இயல்பான ஒரு குளிரலை என்பது ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு வந்து நம்ம அதை வந்து எதிர்கொள்ளலை. இப்போ அது புதுசாக அதை நம்ம வந்து ஃபீல் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ரேஞ்சஸ்க்கு போயிருக்கீங்க அப்படின்னும் போது இது வந்து ஐயோ நடுங்கக்கூடிய குளிரா அப்படின்ற மாதிரி இது வந்து இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு குளிராக இருக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். இது வந்து லானினா ஆண்டில் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பின் காரணிகள்னே நமக்கு வந்து இது வந்து இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. ஓகே, எல்னினோ வந்து இப்போ முடி எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி இப்போ இருக்கக்கூடிய ஒரு தருவாயின்னு பார்க்கும் பொழுது இந்த ஆண்டின் ஒரு முற்பகுதியிலே நமக்கு வந்து எல் லானினாவின் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நிலை என்பது நியூட்ரல் கண்டிஷன்ஸ்க்காக போகக்கூடிய நிலை என்பது ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை என்று சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது நமக்கு லா எல்னினோ ஆண்டு நமக்கு எந்த மாதிரியான ஒரு காலநிலை மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு பார்க்கணும். பசிபிக் பெருங்கடலில் ஏற்படுத்தக்கூடிய இந்த ஒரு எல்னினோ மாற்றத்தின் காரணமாக நமது இந்திய தீபகற்ப நாடுகள் இருந்தாலும் சரி, அதனை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கும் இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த எல்னினோ கண்டிஷன்ஸ் இருக்கப்ப கண்டிப்பாக பெரும் புயல்களும் உருவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அந்த பெரும் புயல்கள் உருவானாலும் அந்த இடத்திற்கு அஃபெக்ட் ஆகிற ஏரியாஸ்க்கு கண்டிப்பாக அது வந்து ஒரு கடுமையான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இருக்கும். அதே போல் வறட்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படுத்தும். இப்போ இதெல்லாம் எப்படிலாம் அமைய போகுது, இது எந்த மாதிரியான ஒரு தாக்கம் எப்படிலாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கணும். அதனை தொடர்ந்து வெப்பச்சலன இடிமழை எப்படி நமக்கு வந்து கை கொடுக்க போகிறது அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். இந்த எல்னினோவால் நமக்கு வந்து அஃபெக்ட் ஆக போகிற ஒரு கண்டிஷன்ஸ் யார் யாருக்கு அப்படின்றதையும் நம்ம இதை பார்க்கணும். இப்போ இந்த எல்னினோ வருகையால் எல்னினோவின் தொடக்க காலம், ஓகே, எல்னினோ வந்து முழுமையாக அப்படின்ற மாதிரி இல்லை. இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் படி பார்த்தா ஒரு அறுபது சதவீதம் வந்து நியூட்ரல் கண்டிஷன்லேருந்து எல்னினோவின் தொடக்க கண்டிஷன்ஸ்க்கு நம்ம போகக்கூடிய ஒரு நிலை என்பது, அதாவது இந்த சம்மரில் இந்த சம்மரின் தொடக்கத்துலலாம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்னினோ ஸ்டார்ட் ஆகிற கண்டிஷன்ஸ் அப்படின்ற மாதிரி போகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். போய் இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலைன்றது நமக்கு வந்து ஒரு கோடை இடிமழைகள் என்பது இந்த பிப்ரவரி பிற்பகுதிகளில் இருந்து ஏப்ரல் மாத பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு இடிமழை என்பது நமக்கு ஒரு சாதக சூழ்நிலை எப்படி ஏற்படுத்த போகிறது அப்படின்னா, கண்டிப்பாக வெப்பச்சலன இடிமழை பொறுத்த வரைக்கும் கூடுதல் வாய்ப்பாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதாவது சராசரிக்கு கூடுதலாக அமையப்பெறுகின்ற ஒரு அமைப்பு, இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனைத் தொடர்ந்து இந்த எல்னினோ கண்டிஷன்ஸில் ஒரு சிஸ்டம் உருவாவதற்கு எங்கே இருக்கக்கூடிய, அதாவது சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குன்னா, அரபிக்கடலை சார்ந்த கடல் பகுதிகளில் நமக்கு வந்து ஒரு நிகழ்வு நிகழ்வுகள் வந்து உருவாவதற்கான ஒரு ஸ்ட்ராங் சிஸ்டம் உருவாவதற்கான ஒரு வாய்ப்புகள் அதிகப்படியான ஒரு சாத்தியக்கூறுகளும், அதனைத் தொடர்ந்து வங்காள விரிகுடாவிலும் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வுகள் என்பது அவ்வப்பொழுது ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது பாதிப்பை ஏற்படுத்தும் அளவிற்கு நமக்கு வந்து ஒரு மழைப்பொழிவு என்பது அது தாக்கக்கூடிய இடங்களில் நமக்கு வந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். இதற்கு ஒரு உதாரணமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, எல்னினோ காலகட்டங்களிலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ம நமக்கு ஒரு புயல்லாம் உருவாகி நமக்கு வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தியிருக்கிறது. அது வந்து எங்கே அப்படின்னு பார்க்கும்பொழுது சென்னைக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலகட்டங்களில் மிச்சாங் புயல் காரணமாக அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளட் ஏற்பட்டுச்சு. அது வந்து கிட்டத்தட்ட இது வந்து எல்னினோ ஆண்டை ஒட்டிய பகுதிகள் தான். அதே போல் நியூட்ரல் கண்டிஷன்ஸ்லையும் பார்த்திங்கன்னா நிறைய புயல்கள், மாண்டஸ், புரேவி, கஜா, ஒக்கி, வர்தா, நீலம், இப்படி பல புயல்கள் வந்து பார்த்திங்கன்னா தானே புயல், இது எல்லாமே பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் ஐஓடி இந்தியன் ஓஷன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு காரணிகள் என்பது நமக்கு வந்து இப்படியும் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்றத நம்ம வந்து இதை வந்து நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். இப்போ எல்னினோ கண்டிஷன்ஸில் உருவாக போகிற சிஸ்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக அதற்கு வந்து அந்த காலகட்டங்களில் இப்போ லானினா கண்டிஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா dry and warm air conditions வெதராக தான் இருக்கும். அப்போது எல்னினோ காலகட்டங்களில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈரப்பதம் ஈரப்பதம் மிகுந்த ஒரு காற்று எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கடுமையான மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாகவும், அதனைத் தொடர்ந்து சில இடங்களில் கண்டிப்பாக வறட்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகவும் அமையும். இதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தென்மேற்கு பருவமழை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த எல்னினோ கண்டிஷன்ஸில் அப்போது அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய டிராபேக்ஸை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இரு இருந்து கொண்டு இருக்கக்கூடிய அதே வேளையில் எதிர்மறையாக வடகிழக்கு பருவமழை வந்து கூடுதலாக தமிழ்நாட்டின் பகுதிகளுக்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். அப்போது நிகழ்வு உருவாகி நல்லா ஸ்ட்ராங்காக உருவாவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு எல்னினோ வந்து எல்னினோனாலே நமக்கு வந்து கடல் சார்ந்த வெப்பம் என்பது உயர்ந்து காணப்படுகின்ற ஒரு அமைப்பாக பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது அன்றைய காலகட்டங்களில் நமக்கு அந்த நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவை ஒட்டிய பகுதிகள், அந்த வட மேற்கு புறமாக இருக்கக்கூடிய இடங்களில் இப்போ சிஸ்டம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வலுவாகி வரக்கூடிய ஒரு நிலை இருக்குல்ல. இப்போ இது என்ன பண்ணுது, அந்த எம்ஜோவா ஆக்டிவிட்டீஸை என்ன பண்ணும், அந்த வட இந்திய குளிரலை ஈர்க்கப்படுகின்ற ஒரு அமைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலகட்டங்களில் இங்கெல்லாம் சிஸ்டம்ஸ் உருவாகாது, உருவாவதற்கான ஒரு வாய்ப்பாக இல்லாமல் ஒரு சூழ்நிலை என்பது இது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக நமக்கு எங்கே அமையும் அப்படின்னா, இப்போ சிஸ்டம் இங்கே வடக்கு நிலநடுக்கோட்டு பகுதியை ஒட்டிய பகுதியில் வடக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் நமக்கு வந்து சிஸ்டம்ஸ் வந்து உருவானா அது ஸ்ட்ராங்காகி வர்றதற்கான ஒரு ஏற்ற சூழ்நிலையும், அப்போது அந்த காலகட்டங்களில் நிகழ்நேர காரணிகள் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் அது வந்து எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு அப்படின்றது. இப்போ எல்னினோ கண்டிஷன்ஸில் நமக்கு வந்து மழைப்பொழிவு நமக்கு ஏற்படுமா இல்லை வறட்சி ஏற்படுத்த போகிறதா அப்படின்றத மிகப்பெரிய கேள்விக்குறி, மிகப்பெரிய குழப்பங்கள்லாம் போயிட்டுருக்கும். எல்னினோ ஆண்டுகளிலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மழைப்பொழிவையும் ஏற்படுத்தும் அவ்வப்பொழுது. அதாவது இப்போ ஒரு புயல் வந்து உருவானது அப்படின்னா அந்த ஏறக்கூடிய இடங்களில் கொண்டு போய் பாதிப்பை ஏற்படுத்தும் அளவிற்கு ஒரு மழைப்பொழிவு. அதே வேளையில் இன்னொரு சைடு பார்க்கும் பொழுது நமக்கு பெரும்பான்மையான இடங்களில் வறட்சியை ஏற்படுத்தும் அமைப்பும் அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு காரணம் என்பது நிகழ்வு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த இது நம்ம ஒரு ஒரு நா ஒரு ஒரு அறிக்கையை நம்ம சொல்லுவோம். இந்த சிஸ்டம் வந்து எந்த அளவுக்கு தன்னை தானே சுருக்கி கொள்ளுதோ அந்த அளவுக்கு போயிட்டு எங்கே ஏறுதோ அந்த இடத்துல பாதிப்பை ஏற்படுத்தும். அதே வந்து அதோடைய டயாமீட்டராக இருந்தாலும் சரி, அந்த ரேடியஸ் வந்து விட் அப்படியே நல்லா விரிவடைஞ்சிருக்கும் பொழுது அது வந்து எல்லா இடத்துலையும் பரப்பி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. இப்போது இது வந்து ஒரு ஸ்ட்ராங் சிஸ்டம் வந்து இப்போ வரைக்குமே ஒரு சமீப காலமாக நம்ம வந்து பெருமளவிற்கு ஒரு புயல்களை நம்ம சந்திக்கலைனாலும் இந்த எல்னினோ ஆண்டின் துவக்கம் என்றால் கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங் சிஸ்டம் கண்டிப்பாக உருவாவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்றது நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டங்களில் எல்னினோ தொடக்க காலங்களாக இருந்தாலும் நமக்கு இந்த ஆண்டின் பகுதிகளில் கண்டிப்பாக ஒரு புயல் என்பது தீவிர புயலாக வங்கக்கடல் பகுதிகளில் உருவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். இந்த மே மாதம் ஏப்ரல் மாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலநிலை என்பது அப்போது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா மியான்மர் பகுதியை நோக்கி இந்த புயல்கள் உருவானால் அங்கே செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இருந்தாலுமே எப்படியும் சொல்ல முடியாது. அதாவது காலநிலையை பொறுத்த வரைக்குமே சரி, இந்த வெதரை பொறுத்த வரைக்குமே நம்ம யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒன்றாக இருந்தாலுமே இந்த சிஸ்டம்க்கு உருவாகக்கூடிய அந்த தீவிர நிகழ்வு என்பது மேபி தமிழ்நாடை கூட ஒட்டி கூட வரலாம். அது ஒட்டி வந்து விலகி போகலாம், இல்லை ஒட்டி வந்தால் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா இப்போ அப்படின்லாம் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் பெரும்பாலும் மே மாதத்தில் உருவாகக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே அது மியான்மர் நோக்கி போகக்கூடிய ஒரு தருவாயில் இருந்தாலும் அடுத்தடுத்த காலகட்டங்களில் இப்போ ஒரு நவம்பர் டிசம்பர் அப்படின்ற மாதிரி காலகட்டங்களில் பெருமளவிற்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக தமிழ்நாட்டிற்கு அது ஒரு ஏதுவான ஒரு சூழ்நிலையாக அமையும். ஏன்னா இந்த சிஸ்டம்ஸ் வந்து தமிழ்நாட்டை தாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் அன்றைய காலகட்டங்களில் இப்போ லானினா ஆண்டுகளில் உயரழுத்தத்தின் குளிரலைகள் ஒரு ஆக்கிரமிப்புகள் அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு நிலை என்பதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலகட்டங்களில் நமக்கு வந்து வெப்பமே அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு இப்போ மே மாத டைம்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு வெப்ப அலைகளும் வீசக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இந்த லானினா தொடக்க சே எல்னினோ தொடக்க காலகட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கும். இந்த லானினா முடிவடையக்கூடிய ஒரு தருவாயில் ஹீட் வேவ்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனைத் தொடர்ந்து வெப்பச்சலன இடிமழையும் பார்த்திங்கன்னா நமக்கு பெரும்பான்மையான இடங்களில் கூடுதல் பரப்பில் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அந்த ஈரப்பதம் இருக்கக்கூடிய இடங்களில் அதிகப்படியான ஒரு வாய்ப்பாகவும், ட்ரை கண்டிஷன்ஸாக இருக்கக்கூடிய நபர்கள் அந்த இடங்களுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கும். ஓகே, இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது பெரும்பாலும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நார்த் ஈஸ்ட் மான்சூனே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமையக்கூடிய ஒரு நிலையும், சவுத் வெஸ்ட் மான்சூனை ஓரளவுக்கு ஓரளவுக்கு இருக்கும். ஆனால் பெரும்பான்மை இடங்களில் வறட்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த எல்னினோ ஆண்டு செல்லும் என்பது போல் ஒரு நாம் பார்த்த அடிப்படையில் சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. நிகழ்வுகள் உருவாகும், ஸ்ட்ராங்காக உருவாகும். இந்த எல்னினோ ஆண்டுகளில் வரக்கூடிய ஒரு புயல்களாக இருந்தால் கண்டிப்பாக கடுமையான புயல்களும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அப்போது அந்த புயல் எங்கே போய் கரை கடக்குதோ அந்த இடத்துல பாதிப்பை ஏற்படுத்தும் அமைப்பு. பெரும்பாலும் இந்த எல்னினோ ஆண்டில் பாதிக்கப்படக்கூடிய ஒரு மாவட்டங்கள்னு நாம் அதை அனலைஸ் பண்ணி பார்க்கும்பொழுது குறிப்பிட்ட இடங்கள்னு பார்த்தா இந்த காஞ்சிபுரம், விழுப்புரம், நாகப்பட்டினம் போன்ற இந்த கடலோர பகுதிகள் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டங்களில், காரைக்கால் உள்ளிட்ட புதுச்சேரி போன்ற இந்த இந்த ஒரு ஜோன்ஸில் அதிகப்படியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அமைப்பாக இந்த எல்னினோ ஆண்டு அமையும் என்பது போன்ற அமைப்பு இருக்கிறது. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு இந்த கோடை காலத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலை என்பது பார்க்கணும். கோடை காலம் என்பது நமக்கு வந்து எல்னினோ ஆண்டின் துவக்கமாக இருந்தால் கண்டிப்பாக வெப்பம் என்பது சற்று இயல்பை விட ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் அளவிற்கு இயல்பை காட்டிலும் ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி கணிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்த ஹீட் வேவ்ஸ் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் அதனைத் தொடர்ந்தும் மழை பொழிவு என்பது வெப்பச்சலன இடிமழையாகவும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இந்த ஆண்டு கூடுதலாக இருப்ப அதாவது ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பாக இருந்தாலும் தென்மேற்கு பருவமழை மட்டுமே நமக்கு வந்து இயல்பையொட்டி சற்று குறைவாக ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் எல்னினோவின் தொட எல்னினோ ஆண்டாக இருந்தால். அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை என்பது எல்னினோவின் பாதிப்பில் இருக்குமா அப்படின்னு கேட்டால் எல்னினோ தொடக்கமாக இருந்தாலும் நமக்கு ஓரளவுக்கு தமிழ்நாட்டிற்கு ஒரு கை கொடுக்கும் அமைப்பாக இருக்கும். கண்டிப்பாக பாதிக்கக்கூடிய ஒரு மழையும் சில இடங்களில் ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். சிஸ்டம்ஸ் வந்து மூவ் பண்ணி வரக்கூடிய ஒரு நிலையில். அதனைத் தொடர்ந்து இப்போது நிக இப்போ இருக்கக்கூட ஆக்டிவாக இப்போ கடல் சார்ந்த அலைகள் அலைவுகளை பார்க்கும் பொழுது நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதிகளில் நிகழ்வுகள் இருந்தாலும் அதனைத் தொடர்ந்து தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்று சுழற்சியானது நிலவக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இந்த நிகழ்வு அமைப்பு அப்படின்றது வரக்கூடிய நாட்களில், அதாவது பிப்ரவரி இந்த எண்ட் ஆஃப் the week ஒரு மூன்றாவது வார பிற்பகுதிகளில் அப்படின்னு பார்க்கும்பொழுது தமிழகத்தை ஒட்டிய பகுதிகள் இருபது தேதி கடந்து ஒரு நிகழ்வு வந்து வரக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கக்கூடிய ஒரு நிலையாக காரணிகள் காட்டக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது.
இது அந்த அளவுக்கு வந்தாலும் எந்த இடத்துலேருந்து காற்றை எடுக்கப் போகிறது, தெற்கு நீராவி காற்றை கொண்டு வரப்போகிறதா அப்படின்னு பார்க்கும் பொழுது அதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் நிகழ்வு வருகிறது. அது எந்த அளவுக்கு தீவிரமடைய போகிறது அப்படின்றது அது அன்றைய காரணிகளை பொறுத்து தான் அமையும். ஆனாலும் இப்போ இப்போ வரைக்கும் இன்றைய காலகட்ட காரணிகளை பொறுத்து பார்க்கும் பொழுது இலங்கைக்கு மிக அருகாமையில் வடக்கு நோக்கி வரக்கூடிய ஒரு நிலையாகவும் தமிழக கரையை நோக்கி வரக்கூடிய ஒரு நிகழ்வாக வரக்கூடிய ஒரு நிலை என்று நம்ம பார்க்க முடிகிறது. அதனுடைய தாக்கம் என்பது மழை என்பது எந்த அளவுக்கு வரப்போகிறது அப்படின்றது அடுத்தடுத்த நாட்களில் நம்ம வானிலையில் வந்து அப்டேட்ஸ் கொடுக்கலாம். இப்போது நம்ம இந்த எல்னினோ ஆண்டா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து பெரும் குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது எல்னினோ ஆண்டு வறட்சியை ஏற்படுத்துமா அல்லது பாதிப்பை ஏற்படுத்துமா, ஏற்கனவே நமக்கு மழை இல்லை அப்படின்னு நினைத்து கவலைப்பட வேணாம். நமக்கு வந்து தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவு கொடுக்கும் சாதக அமைப்பாகத்தான் நாம் பார்த்து அனலைஸ் படி பார்க்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த வரக்கூடிய நாட்கள் எந்த மாதிரியான ஒரு ஆண்டு அப்படின்றத அடுத்தடுத்த அறிக்கைகளிலும் நம்ம வந்து அப்டேட்ஸ் பண்ணிகிட்டு இருப்போம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு அதாவது எல்னினோவின் துவக்கம் ஆரம்பித்து விட்டதா இல்லை இதில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருக்கிறதா அப்படின்றது நம்ம சைடில் நம்ம கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படின்றது மாறக்கூடிய ஒன்றாக இருந்தால் கண்டிப்பாக அறிவிக்கிறேன். வானிலையில் ஏதாவது சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.